Makkal Adhikaram பத்திரிகை மற்றும் யூடியூப் சேனல் சார்பில் மக்களுக்கு எமது வணக்கங்கள். மேலும் இன்று சவுடுமண் குவாரி அமைக்க எதிர்ப்பு தெரிவிக்கும் கிராம மக்களின் எதிர்ப்புக்கு காவல்துறையின் அடக்குமுறை, ஜனநாயகத்தின் குரல்வளையே நசுக்கப்படுகிறது. அதாவது பொதுப்பணித்துறைக்கு சொந்தமான ஏரிகள், குளம், குட்டைகளில் வண்டல் மண், சவுடு மண், கிராவல் மண் எடுக்க தமிழ்நாடு சிறு கனிம விதிகளில் திருத்தம் செய்யப்பட்டுள்ளது. அதன்படி சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மாவட்டங்களில் பொதுப்பணித்துறைக்கு சொந்தமான ஏரி, குளம், குட்டைகளில் மண் எடுக்க சென்னை உயர்நீதிமன்றம் தடை விதிக்கப்பட்டுள்ளது. ஆனால் அதையும் மீறி மாவட்ட ஆட்சியர்கள் உத்தரவு வழங்குவதால் இப்பிரச்சனை ஏற்படுகிறது. மேலும் சட்டத்தை பாதுகாக்க வேண்டியவர்களே சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். தவிர நாட்டில் ஏரி, குளம், குட்டைகளை பாதுகாக்க வேண்டிய தமிழக அரசு அதில் உள்ள மண்ணை எடுத்து வியாபாரம் செய்வது விவசாயத்திற்கு முக்கிய பாதிப்பு. அதாவது நீர்நிலை பாதுகாக்க தவறிய திமுக அரசு ஆங்காங்கே ஏரிகளில் ஆக்கிரமிப்பு மற்றும் இது போன்ற மண்ணை விற்று அப்பகுதி மக்கள் போராடும்போது அல்லது அந்த கிராம மக்கள் போராடும்போது அவர்களை அடித்து பஸ்ஸில் ஏற்றிச் செல்வது, கொலை குற்றவாளிகளைப் போல நடத்துவது ஜனநாயகத்தின் குரல்வளையை நசுக்கும் செயல். மேலும் மக்கள் தங்களுடைய கிராம பகுதியின் உரிமைகளை போராட நியாயத்திற்காக அவர்களுடைய போராட்டத்திற்கு காவல்துறை பாதுகாப்பு கொடுக்க வேண்டும். ஆனால் பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய காவல்துறையே அவர்களை அடித்து துன்புறுத்தி பஸ்ஸில் ஏற்றிச் செல்லும்போது ஒரு பெண் அந்த பஸ்ஸில் தூக்கு போட்டுக் கொள்கிறார். அப்போதுதான் இந்த கூச்சல். எந்த அளவுக்கு இந்த மக்களுக்கு இப்பிரச்சனை மன நன்றி, வணக்கம்.